ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான உதவியானது ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு தேவைப்படுகின்றது. அந்த உதவியை சிலர் கேட்டு பெறுகின்றார்கள், சிலர் கேட்காமலேயே பெறுகின்றார்கள். அதில் முற்றிலும் மாறுபட்ட வேறு சிலர் கேட்ட உதவி கிடைக்கவில்லை என்றால் அந்த உதவியை வற்புறுத்தி வலுக்கட்டாயமாகவோ அல்லது அதை கடனாகவோ அடைகின்றார்கள். எது எப்படியோ ஒருவர் உதவி மற்றொருவருக்கு கண்டிப்பாக தேவைப்படுகின்றது. யாருடைய உதவியும் இன்றி உலகில் யாரும் இல்லை என்பதுதான் உண்மை. உதாரணமாக நிலத்தின் உதவியும் அந்த நிலத்தின் நீரின் உதவியும் இருந்தால்தான் அதில் உழுது நின்று விதை விதைக்க முடியும். அந்த விதையின் உதவி இருந்தால்தான் அது மரமாகி நிற்க நிழலையும் உண்ண உணவாக காய் கனிகளையும் உடல் கொண்ட உயிர்களுக்கு கொடுக்க முடியும். இப்படி இந்த உலகத்தில் நுண்ணுயிரிகளும் தாவரங்களும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையுமே ஒன்றின் உதவியை மற்றொன்று பெற்று வாழ்ந்தாலும் உலகில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய 5 பூதங்களின் உதவியானது மிகவும் அவசியமானது. அதனால் தான் மனிதன் 5 பூதங்களை கொண்டு 5 புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றை கொண்டு இருக்கின்றான். இதில் வருந்தத்தக்கது என்னவென்றால், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனிடம் உதவியை வேண்டி பெறுகின்றான். ஆனால் அதே மனிதன் மற்ற உடல் கொண்ட தாவரங்கள், நீர்வாழ் நிலவாழ் உயிர்களிடத்தில் அந்த உதவியை வலுக்கட்டாயமாக அபகரித்து பெறுகின்றான். எந்த மனிதனும் எந்த தாவரத்திடமும் எந்த நீர்வாழ் நிலவாழ் உயிர்களிடமும் தன் தேவைக்காக அனுமதி பெறுவதில்லை. மனிதனுக்கு தாவரத்தின் உதவி வேண்டுமென்றால் அந்த தாவரத்தின் இலைகளையும் கிளைகளையும் காய் கனிகளையும் எந்த அனுமதியும் இன்றி பறிக்கின்றான். அந்த தாவரத்தை வெட்டி விலைக்கு விற்கின்றான். அதை போல மற்ற உயிரினங்களும் தாவரங்களை கொண்டு தின்னுகின்றது. இவ்வாறு ஒரு உயிரினமும் மற்றொரு உயிரினத்தின் அனுமதியை பெறாமலேயே தன் தேவைக்காக ஒன்றை ஒன்று துன்புறுத்தி வேட்டையாடி தின்னுகின்றது. இப்படிப்பட்ட வாழ்க்கை முறை என்பதில் உதவி என்பதே இல்லை. உதவி என்பது ஒருவர் மற்றொருவருக்கு தேவையை உணர்ந்து மனமும் வந்து கொடுப்பதாகும். அதுதான் உண்மையான உதவியாகவும் இருக்க முடியும். அந்த உதவியைத்தான் உலக உயிர்களுக்கு அந்த வானம் மழையாய் கொடுக்கின்றது. இந்த பூமி உலக உயிர்களை தாங்கி பிடிக்கின்றது. அதை கொண்டே பூக்களில் தேன் சுரக்கின்றது, தாயின் மார்பில் பால் சுரக்கின்றது. இதுதான் உண்மையான உதவி. எந்த கைமாறும் கருதாமல் முன்பு செய்த உதவிக்கு பதிலுக்கு வட்டி கொடுக்காமல் தானே முன்வந்து கொடுப்பதுதான் உண்மையான உதவி. அத்தகைய உதவியை செய்பவர்களுக்கு அந்த வானகத்தையும் இந்த வையகத்தையும் கொடுத்தாலும் போதாது.
அதைத்தான் திருவள்ளுவர் செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்று சொல்லுகின்றார். காரணம், அந்த வானகமும் இந்த வையகமும் எல்லா உதவியும் தாமாகவே முன்வந்து செய்கின்றது. அப்படிப்பட்ட வானகத்திற்கும் இந்த வையகத்திற்கும் இந்த உலக உயிர்கள் என்ன கைமாறு செய்திட முடியும்? சிந்தித்து பார்த்தால் அந்த வானமும் இந்த வையகமும் தாயும் தந்தையுமாகவே இருக்கின்றது. எந்த பிள்ளையும் தன் தாய் தந்தை காட்டிய அன்புக்கும் அரவணைப்புக்கும் அவர்கள் செய்த தியாகத்திற்கும் எந்த காலத்திலும் கைமாறு செய்திட முடியாது. அப்படிப்பட்டதுதான் அந்த வானகமும் இந்த வையகமும். எந்த உயிரினமாவது உலகில் தாய் தந்தை இல்லாமல் இருக்க முடியுமா? எல்லா உடல் கொண்ட உயிர்களும் எல்லாவற்றுக்கும் தாயும் தந்தையும் உண்டு. அந்த எல்லா தாயும் தந்தைக்கும் தாயும் தந்தையுமாக இருப்பதே அந்த வானகமும் இந்த வையகமும். அதனால்தான் அந்த வான் என்ற ஆண் தந்தையாக இருந்து கொடுக்கின்றது. இந்த மண் என்ற பெண் தாயாக இருந்து அந்த வான் தந்ததை வாங்கி தாங்கி அந்த வானுக்கே கொடுப்பதற்கு பெற்றுக் கொடுக்கின்றது. இதுதான் எல்லா உடல் உயிர் கொண்ட ஆண் பெண்ணிடமும் தாயும் தந்தையுமாக நிகழ்கின்றது. அதாவது ஒரு ஆண் எப்போது கொடுக்கின்றாரோ அப்போதே அவர் தகப்பனாகின்றார். ஒரு பெண் எப்போது ஒரு ஆண் கொடுப்பதை பெற்று அந்த ஆணுக்கே கொடுப்பதற்கு கொடுக்கின்றாரோ அப்போதே அவர் தாயாகின்றார். தந்தையானவர் தனக்குள் சேர்ந்ததை உயிரணுவாக விந்தணுவாக்கி தாயிடம் கொடுக்கின்றார். அந்த விந்தணுவை தாய் தன்னுள் சேர்த்த அண்டணுவை கொண்டு ஒரு பிண்டத்தை பிள்ளையாக பெற்றெடுக்கின்றார். இப்போது புரிந்திருக்கும் உலகில் தாயும் தந்தையும் எப்படி உருவாகின்றார்கள் என்று. கொடுப்பதுதான் இந்த உலகத்தில் எல்லா உடல் கொண்ட உயிர்களும் இணைந்திருக்க காரணம். யாருக்கும் யாரும் எதையும் கொடுக்கவில்லை என்றால் இங்கு கொடுப்பதற்கும் யாரும் இருக்க மாட்டார்கள், வாங்குவதற்கும் யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே கொடுப்பவருக்கும் கொடுப்பதற்கு கொடுக்க ஒருவர் வேண்டும். அவ்வாறு கொடுப்பவரிடம் வாங்கி கொடுப்பதற்கும் மற்றொருவர் வேண்டும். இவ்வாறு கொடுத்தல் வாங்கல் என்பதே ஒருவருக்கொருவர் செய்யும் உதவி. அந்த உதவி என்பது எந்த கைமாறும் கருதாமல் இருக்க வேண்டும். ஆகவே உலகில் ஆண்கள் தந்தையாக இருப்பதற்கும் பெண்கள் தாயாக இருப்பதற்கும் காரணம் ஒருவருக்கொருவர் அன்பையும் காதலையும் கொடுத்து உதவியதுதான். இப்போது சொல்லுங்கள், உலகில் அந்த வானையும் மண்ணையும் தவிர, இந்த ஆணையும் பெண்ணையும் தவிர வேறு யார் இருக்கின்றார்கள் கொடுத்து உதவிட? எனவே ஒருவருக்கொருவர் கொடுத்து உதவுங்கள். அந்த உதவி காமத்தை சார்ந்தது மட்டும் இல்லாமல் பசித்தவனுக்கு உணவு கொடுங்கள், இருக்க இடமில்லாதவனுக்கு இடம் கொடுங்கள், உடுக்க உடையில்லாதவருக்கு உடைகள் கொடுங்கள், இருளில் மூழ்கியவனுக்கு ஒளியை கொடுங்கள், அறியாது அறியாமல் இருப்பவனுக்கு கல்வி அறிவை கொடுங்கள், நோய்வாய்ப்பட்டவருக்கு மருந்தை கொடுங்கள், பலமிழந்து ஆதரவற்று இருப்பவருக்கு பலத்தை கொடுத்து அன்பையும் அரவணைப்பையும் கொடுங்கள், இன்பத்திற்காக ஏங்கி துன்பப்படுபவருக்கு அந்த இன்பத்தை பெற்றுக் கொடுங்கள். எதை கொடுத்தாலும் அதற்கு கைமாறு கருதாதீர்கள். காரணம், கொடுப்பவர் யாராகிலும் அவர் கொடுப்பதற்கும் கொடுக்கப்படும். அதைத்தான் திருவள்ளுவர் பாத்தோன் மறீஇ பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது என்று சொல்லுகின்றார். அதாவது எவன் ஒருவன் பகுத்து உண்ணும் குணத்தை தன்னிடம் கொண்டிருக்கின்றானோ அவனை பசி என்னும் தீப்பிணியானது ஒரு நாளும் தீண்டாது. எனவே உணவு கொடுப்பவருக்கு உணவு கொடுக்கப்படும், உடைகள் கொடுப்பவருக்கு உடைகள் கொடுக்கப்படும், இருக்க இடம் கொடுப்பவருக்கு இடம் கொடுக்கப்படும், அன்பு கொடுப்பவருக்கு அன்பு கொடுக்கப்படும், கருணை காட்டுபவருக்கு கருணை காட்டப்படும். எது விதைக்கப்படுகின்றதோ அதுவே அறுவடை செய்யப்படும். இதுவே உலக நீதி என்பதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். அதை உணராது யாருக்கும் எதையும் கொடுத்து உதவாமல் சேர்த்து வைத்துக் கொள்வதும், கொடுத்த உதவிக்கு வட்டிக்கு வட்டி கைமாறி எதிர்பார்ப்பதும் பாவத்திற்கும் பழிக்கும் உரியது. யாரெல்லாம் மற்றவருக்கு கொடுக்காமல் சேர்த்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார்களோ அவரிடம் இருப்பதெல்லாம் முற்றிலுமாக பறிக்கப்படும். எப்படி சர்க்கரை இருக்கும் இடத்திற்கு எறும்புகள் சென்று சேருகின்றதோ, எப்படி உணவு பண்டம் இருக்கும் இடத்தில் ஈக்கள் சென்று சேருகின்றதோ, அதை போல மற்றவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் எவர் ஒருவர் தன்னிடம் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அவரிடம் இருப்பதையெல்லாம் பறிப்பதற்கு காலமே தக்க செலவினை அவர்களுக்கு கொடுத்துவிடும். அதுவே உலக நீதி. அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் கூத்தாட்டு அவை குழாதற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழித்தற்று என்று சொல்லுகின்றார். காரணம், செல்வம் என்பது செலவிடப்படுவதற்குத்தான். அதை சேர்த்து வைத்துக் கொண்டால் அதுவே தக்க செலவினை உண்டாக்கி கூத்தாட்டத்தில் கூடி கூட்டம் களைவதைப் போல கலைந்து சென்றுவிடும். உதாரணமாக, ஒருவன் உழைத்து ஒரு பொருளை சேர்த்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார் என்றால் அவர் ரசித்து உண்டதை தவிர்த்து மற்றவையெல்லாம் மற்றவருக்கு உரியது என்பதை உணர்ந்திட வேண்டும். அதை உணராது தான் உண்டதை மீறி பலவற்றை தானே சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பது பலரை பசியால் வாட வைப்பதாகும். இதை இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மரத்தில் 100 பழங்கள் பழுத்திருக்கின்றது என்றால் அந்த 100 பழத்தையும் சேர்த்து மறுநாள் பழுக்கவிருக்கும் காய்களையும் ஒரே ஒரு மனிதன் மட்டும் தனது திறமை கொண்டு பறித்து சென்று சேர்த்து கொண்டால் அந்த மனிதனை போன்று திறமையற்ற பறவைகளும் விலங்குகளும் புழு பூச்சிகளும் எப்படி உலகினில் உயிர் வாழ முடியும்? அதை போன்றதுதான் ஒவ்வொரு செல்வந்தனும் தன்னிடம் பொன்பொருளையும் காசு பணத்தையும் சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பது. எனவே செல்வம் சேருவது சிறப்பானதாக இருந்தாலும் சேர்த்த செல்வத்தை நல்லவற்றுக்கு செலவிடுவதில்தான் மேலும் சிறப்பு உண்டு. அதைத்தான் திருவள்ளுவர் அற்கா இயல்புற்று செல்வம் அது பெற்றால் அற்குப அங்கே செயல் என்று சொல்லுகின்றார். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.